ரொமட்டாய்டு வந்துட்டு அடுத்து லைஃபே இல்லை அவங்களுக்கு, வீட்லயே முடங்கிட வேண்டியதுதான் அந்த ஸ்டேஜ்ல இருந்தேன். ரொம்ப டிஸ்டர்ப்டா இருந்தேன் நான் வந்துட்டு. பட் வந்து நான் இங்க வந்த பிறகு சாரோட வீடியோஸ் பார்த்த பிறகு அவர் கொடுத்த ஹோப் வந்து ரொம்ப அதிகம். உலகத்திலேயே என்னால மட்டும்தான் அதை கியூர் பண்ண முடியும் அப்படின்னு வந்து சார் சொன்னாரு. அது வந்து எனக்கு பயங்கர கான்ஃபிடென்ட் கொடுத்தது. அதனால தான் நான் இங்கே தான் வரணும், சார்ட்ட தான் நான் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு நான் வந்தேன். பட் அந்த என்னோட நம்பிக்கை வந்து வீண் போகவே கிடையாது. ஒரு 24 டேஸ்லேயே வந்து நல்ல முன்னேற்றம் வந்து எனக்கு வந்து தெரியுது.
thulam rasi thulam laknam 2025 rahu ketu peyarchi எப்படி இருக்க போகுதுங்கய்யா?
நேர்மை, நியாயம், தர்மம் எல்லாம் உடையவர்கள். சங்கடங்கள் தீர்ந்து, சலிப்புகள் தீர்ந்து, சாதனைக்கான வாழ்க்கை உண்டான உண்டு. அப்ப 5இல் ராகு, 11இல் கேது. இனிமேல் தாங்க ஜாக்பாட்டே. தனிமை உங்களுக்கு ஆபத்து.
குழந்தைகள் இருப்பாங்க இல்லையா? thulam rasi கையில் குழந்தைகள் இருக்காங்க இல்லையா? அவங்க கையில் மொபைல் ஃபோனை கொடுக்கக்கூடாத காலம் இல்லைங்களா இது?
இப்போ கொஞ்சம் 5ல் ராகு வர்றதுனால இந்த மொபைல் ஃபோனெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணி.
துலா லக்னத்துக்காரர்களுக்கு எப்படிங்க இருக்க போகுது?
சிறப்பு சிறப்பு. பெயர், புகழ், அதிர்ஷ்டம், கௌரவம், முன்னேற்றம் கொடுத்துரும். எனக்கெல்லாம் இதெல்லாம் இல்லை சாமி, நான் இழந்து நிற்கிறேன்னா இதில் மட்டும் கொஞ்சம் இறைபக்தியோட கவனிச்சு போனாங்கன்னா சிறப்பாக இருக்கும். சரி, அப்படி என்ன இறைபக்தி?
ம்
துலா ராசி துலா லக்னத்துக்கு நேராக டைம் கிடைச்சா நிறைய பேர் கெட்டு போய் ரொம்ப மன உளைச்சலோட நான் இருக்கிறேன்னு யாராவது இருந்தீங்கன்னா உங்க உள்ளூரில் நரசிம்மர் எங்க இருந்தாலும் சரி.
ம் ஐயா சுகமே சொல்லுங்க ஐயா.
ஐயா வணக்கம்.
ஒரு மனுஷன் பிறந்துட்டானா பாம்பை கடக்காம போக முடியாது அப்படின்னு ஒரு ஜோதிட விதி இருக்கு.
கண்டிப்பா.
ஒன்று ராகு திசையை கடக்கணும் அல்லது கேது திசையை கடக்கணும். இப்போ rahu ketu peyarchi ஆகுது. நம்ம உறவுகள் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, எப்படா அவினாஷ் ஜோதிடங்க வந்து rahu ketu peyarchi பற்றி பேசுவார்னு சொல்லிட்டு. அதுவும் எக்ஸ்க்ளூசிவாக நம்ம சேனலில் கொடுக்குறீங்க, நிறைய புதுமைகளை பண்ணி கொடுப்பீங்க.
கண்டிப்பாங்க. கண்டிப்பாங்க.
சொல்லுங்க, அந்த rahu ketu peyarchi எப்படி இருக்கும்?
கண்டிப்பாங்கய்யா. ஜாதகத்துல ராகு கேது மட்டும் இல்லைன்னா யாருக்குமே இந்த கர்ம வினைகளுக்கான வேலை இல்லை. கர்மாக்காரகன் சனின்னு ஒருத்தர் இருந்தாலும் அவர் படம் பிடிச்சி ராகு கேது கிட்ட கொடுத்துருவாரு.
எக்ஸிக்யூஷன் பார்ட் வந்து ராகு தான் பார்ப்பார், ராகு கேது தான்.
ஆமா, அவங்க தான் வந்து தண்டனைகளை பிரிச்சு வழங்குறது, இல்லை நன்மைகளை பிரித்து வழங்குறது.
ம் ம்
அப்படியான ராகுவும் கேதுவும் மே மாதம் 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 5:08 சரியா ராகு காலத்துல ராகுவும் கேதுவும் பெயர்ச்சி.
ம் ம் அருமைங்க, அருமை.
ராகு மீனராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி.
கேது kanni ராசியிலிருந்து simmam ராசிக்கு பயிற்சி. இவங்க எல்லாமே ஆன்டி கிளாக், பின்னோக்கி இயற்கை வக்ர கிரகங்கள் அப்படிதான் நகருவாங்க.
ம் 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 ம்
எல்லாரும் கிளாக் வைஸ் ரைட்ல சுத்திட்டு வந்தாங்கன்னா இவங்க ஆன்டி கிளாக். இவங்களுக்கு வந்து உருவம் கிடையாது, உருவம் கிடையாது.
கிடையாது. ம் ம்
ஒரு டாட், ஒரு நிழல், ஒரு புள்ளி. அந்த புள்ளி கூட கிடையாது. ஏன் இவங்களுக்கு உருவம் வைக்கலன்னு ஆராய்ச்சி பண்ணோம்னா, வேதனைக்கும் உணர்வுகளுக்கும் உருவம் இல்லை.
ஆமாம், உண்மை உணர்வு.
இந்த வேதனையும் உணர்வுகளையும் சந்தோஷத்தையும் கலந்து கொடுக்கின்ற அற்புதமான கர்மா கிரகங்களான ராகு கேது.
ம் ம்
ஒரு மனிதன் இந்த ராகு கேதுவை ஐயா சொன்ன மாதிரி கடக்காம ஒரு மனிதனுடைய வாழ்வு நகராது.
நகராது.
எல்லா கடவுள்களும் தன்னுள் சர்ப்பமான இந்த நாக இனங்களை ஆபரணமாக அணிந்திருப்பதை பார்க்கலாம்.
பார்க்கலாங்க.
அந்த சர்ப்ப இனங்கள் ஒரு ஆபரணமா இருக்குதுங்க.
ம் ம்
அப்ப அதுக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்காங்க.
நிச்சயமா.
அது இல்லைன்னா எங்கேயுமே இல்லை. என்ன காரணம்னா, ஒரு மனிதன் பிறக்கும் பொழுது அவனுடைய தொப்புள் கொடி அறுபடும் தானே உண்மை.
ஆமாம் ஆமாம்.
அந்த கொடி கேது, அதை வெட்டுவது ராகு, கத்திரி.
ஓகே. ம் ம் பிறக்கிறப்பே ஆரம்பிச்சிடும்.
பிறக்கும் போதே ராகு கேதுவோட வேலை பிள்ளையார் சுழி போடுறதே ராகு கேது தான்.
ம் ம்
அப்போதான் அந்த பூமிக்கு வந்து அழுது அவங்களுடைய கர்மா என்னங்கிறத தெரிஞ்சு அடுத்த கட்டத்துக்கு நகர்றதுக்கான மூமெண்ட் நடக்குது.
அருமைங்க, அருமை. ம்
அப்படி ராகு கேது பாருங்க எவ்வளவு தூரம் ஒரு மனிதனுடைய வாழ்வில் பூந்து விளையாடுறாங்க.
ம் ம்
அப்படி அந்த மனித வாழ்வில் இந்த rahu ketu peyarchi என்ன செய்யும் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம எக்ஸ்க்ளூசிவாக பேச போகிறோம்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமாங்க.
எல்லாரும் ராசிக்கு பேசிக்கிட்டே இருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த தடவை ராசிக்கு இந்த பெயர்ச்சி என்ன செய்யணும்னு பேசிடுவோம்.
சரிங்க.
லக்னப்படி அவர்களுடைய வாழ்வாதாரத்தை, வாழ்வியலை நகர வைப்பது எப்படி?
ம் இது உண்மையிலேயே மிக மிக சிறப்பான விஷயம். ஏன்னா எல்லாம் ராசிக்கு தான் பேசுவாங்க, நம்ம rasi லக்னத்துக்கு.
ஆமாம், கண்டிப்பாங்க. ராசிக்கு ஜென்ரலாக நம்ம பேசிட்டுங்கய்யா.
நிச்சயமா.
இதுல லக்னப்படி இந்த 1.5 ஆண்டு காலம் அவர்களுடைய பிளானிங் எந்த அளவுக்கு நடைமுறைப்படுத்தப்படும், எந்த அளவுக்கு பிரச்சனையாகும், பிரச்சனையானா என்ன தீர்வு, எந்த ஆலயத்துக்கு போகணும், போய் வழிபடும் போது அந்த பிரச்சனையுடைய தீவிரத்தை நம்ம எப்படி குறைச்சிக்கலாம் அப்படிங்கிறத இந்த தடவை ரொம்ப டீப்பாக பேச போகிறோம்.
ம் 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 நிச்சயமா. அருமைங்க, அருமை. நிச்சயமாங்க. thulam rasi thulam laknam 2025 rahu ketu peyarchi எப்படி இருக்க போகுதுங்கய்யா?
bhakthi infinity உறவுகளுக்கு என் அன்பான வணக்கம். rahu ketu peyarchi மக்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். thulam rasi காலச்சக்கரத்திற்கு 7ஆம் rasi, ராகு நட்சத்திரம் இருக்கிற rasi.
ம்
துலாம்னாலே தராசுங்க ஐயா.
ம்
நேர்மை, நியாயம், தர்மம் எல்லாம் உடையவர்கள். இவ்வளவு காலம் அவங்களுக்கு 8ல குரு,
5ல சனி, 6ல ராகு, 12ல கேது.
ம்.
போட்டு உரிச்சு எடுத்துருச்சிங்க.
கடகம் மாதிரியே.
ஆமாமாங்க. ஹெல்த் சரியில்லை, உறவுகளுக்குள்ள சண்டை, மாமியார் மாமனார் சங்கடங்கள், மன அழுத்தம், நிறைய கஷ்டம், கணவன் மனைவி உறவுல ஏதாவது சின்ன சின்ன இஷ்யூஸ், வேலைப்பளு, தொழில் தொந்தரவு, என்ன இல்லை சந்திக்கிறதுல, படிக்கிற மாணவர்களுக்கு இடைஞ்சல், டிஸ்டர்ப் எல்லாமே பார்த்துட்டாங்க.
ம்.
இப்போ அப்படிப்பட்ட துலாமுக்கு 11ஆம் இடத்திற்கு கேது, 12ஆம் இடத்துல இருந்தார் இல்லைங்களா, அவர் 11த்துக்கு போறார், பின்னோக்கி தான் நகர்வார்.
ம். ம். ஆமா ஆமா.
6ஆம் இடத்துல இருக்கிறார் இல்லையா ராகு, அவர் 5ஆம் இடத்துக்கு வர்றார்.
ம்.
5ல் இருக்கிற ராகு வந்து ஒன்றும் மைனஸ் கிடையாது.
ம்.
எப்பவுமே திரிகோணத்துல ராகுக்கு ஒரு பலம் உண்டுன்னு நம்ம சொல்றோம். இது நம்ம ஒரு ஆய்வு, நூல்கள் இல்லை, ஆய்வு.
ம். ம்.
அப்ப 5இல் ராகு, 11இல் கேது, 6இல் சனி, 9இல் குரு. இனிமேல் தாங்க ஜாக்பாட்டே அடிச்சு பட்டை கிளப்போகுது.
ம். ம்.
வாழ்க்கையில ஒரு உயரம், ஒரு வளர்ச்சி, முன்னேற்றம், ப்ரமோஷன், புகழ், சங்கடங்கள் தீர்ந்து, சலிப்புகள் தீர்ந்து, சாதனைக்கான வாழ்க்கை உண்டான உண்டு துலாமுக்கு.
ம்.
உங்க சைடு பால் கோல் போடுறதுக்கு ரெடி ஆகிக்கணும்.
ம்.
துலாமுக்கு வந்து ஒரு அசுர வளர்ச்சி உண்டு. அப்ப அந்த துலாமுக்கு அந்த ராசிக்கு 11ல கேது வரும்போது, 5ல ராகு வரும்போது நல்ல சிந்தனைகள் வேலை செய்யும், மைண்டு ஷார்ப்பாகும். இவ்வளவு நாள் தடைகள், தாமதங்கள், நெருக்கடிகள்லேயே ஓடிக்கிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இனி சரியாயிரு, பாசிட்டிவாக மாறப்போகுது.
ம்.
வளர்ச்சியை நோக்கி பயணிக்க போகிறாங்க, அடுத்த கட்டத்துக்கு நகர போகிறாங்க.
ம்.
மனம் சார்ந்த தொந்தரவுகள் இருக்கிறவங்களுக்கு மனசு சரியாகும், உடல் சார்ந்த தொந்தரவுகள் இருக்கிறவங்களுக்கு உடல் சரியாகும். சம்பளம், ப்ரொமோஷன், முன்னேற்றம், வளர்ச்சி, குழந்தை பேர் இவங்களுக்கெல்லாம் பாசிட்டிவ்.
ம். ம்.
பூர்வீக சொத்துக்கள், குலதெய்வம் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் பாசிட்டிவ்.
ம். ம்.
11ல கேதுங்கய்யா, குரு பார்க்குறார் ராசிவே, சாதனை செய்யக்கூடிய இடத்துக்கு சனி 6ஆம் இடத்துக்கு போயிடுறாரு.
ம். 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 ம்.
5ல ராகு. இந்த 5ல ராகு வரும்போது மட்டும் சில நேரங்கள்ல எக்ஸ்ட்ரீமா யோசிச்சிருவாங்க.
ம்.
ஏன்னா ராகுனால பிரம்மாண்டம், அது மனம் புத்திங்கிற இடத்துக்கு போகுது இல்லையா, யோசனைகள் ஸ்ட்ராங்கா இருக்கும் ஆள் மனசுல.
ஆள் மனம்ல. ம்.
அப்படி செஞ்சா என்ன, இப்படி செஞ்சா என்ன. இப்போ ஒரு வீடு கட்டுறாங்க, இப்போ 1 கோடி ரூபாய்க்கு பட்ஜெட் போட்டிருக்காங்கன்னா 1.5 கோடி இழுத்து விட்டுரு, 2 கோடி இழுத்து விட்டுரு.
ம். இல்லை, இவங்களே இழுத்துக்குவாங்க.
இவங்க இழுத்துக்குவாங்க, எண்ணம் அப்படித்தான் இருக்கும்.
ம். ம். ம்.
அப்போ இவங்கெல்லாம் பார்த்து கவனிச்சு நிதானமா போக வேண்டிய காலகட்டாயத்துல இவங்க இருக்காங்க.
ம். நிச்சயமா. அந்த குழந்தைகள் இருப்பாங்க இல்லையா, துலா ராசி குழந்தைகள், அவங்களுக்கு எப்படிங்க இருக்கும்?
அவங்களுக்கு வந்து இப்போ கொஞ்சம் அதான் சொன்னேன், 5ல ராகு போறதுனால மனசு புத்திங்கிற இடத்துல போகுது.
ம்.
இந்த ராகு 5ஆம் இடத்துல இருக்கிறதுங்கிற பெரிய யோகம்னா கூட இந்த தவறான சிந்தனைகளுக்கு போயிடக்கூடாது.
ஆ ஆ சஞ்சலங்களுக்கு உட்படுத்திடும்.
சஞ்சலங்கள் வராம தவறான சிந்தனைகளுக்கு இழுத்துட்டு போயிடும்.
ம்.
இதுல மட்டும் கொஞ்சம் இறைபக்தியோட கவனிச்சு போனாங்கன்னா சிறப்பா இருக்கும். சரி, அப்படி என்ன இறைபக்தி?
ம்.
துலா ராசி துலா லக்னத்துக்கு நேரா டைம் கிடைச்சா அகோபிலம் போயிட்டு வாங்க.
ம். ம்.
அகோபிலம் பிரார்த்தனைகளுக்கு போங்க. உங்கள் உள்ளூரில் நரசிம்மர் எங்கே இருந்தாலும் சரி போய் வழிபாடு பண்ணுங்க.
தேடி தேடி போய் கும்பிடுங்க.
தேடி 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 போய் கும்பிடுங்க, விளக்கு போடுங்க.
நிச்சயமா. ம்.
நான் வழக்கம் போல சொல்கிறது தான், ராகு கேதுக்கு கருப்புளுந்து கொள்ளு தானம் பண்ணுங்க, எவ்வளோ வேணாலும் பண்ணலாம்.
ம். நிச்சயமா, நிச்சயமா.
நரசிம்மரை வழிபாடு பண்ண பண்ண உங்களுக்கு வளர்ச்சி, முன்னேற்றம் கட்டாயம் உண்டு.
நிச்சயமா. நிச்சயமாங்க. அந்த thulam rasi கையில் குழந்தைகள் இருக்காங்களே, அவங்க கையில மொபைல் ஃபோனை கொடுக்கக்கூடாத காலம் இல்லைங்களா இது?
இப்போ கொஞ்சம் 5ல் ராகு வர்றதுனால இந்த மொபைல் ஃபோனெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க.
ம். ம். நிறைய விஷயங்களை தடுத்துட்டு கொடுக்கறது நல்லது.
தனிமை உங்களுக்கு ஆபத்து.
ம்.
இந்த டீனேஜ் குழந்தைகளுக்கு ஃப்ரெண்ட்ஸுகளோட வெளியில் போகிறேன், குரூப் ஸ்டடி பண்ண போகிறேன், என் ஃப்ரெண்டு வீட்டில் தான் இருக்கிறேன், பார்த்து வச்சுக்கோங்க, பத்திரமா இருக்கணும்.
ம். ம். நிச்சயமா.
இல்லைன்னா பேரை கெடுத்து விட்டுரும், என்ன பண்ணுறதுன்னு தெரியாது.
நிச்சயமா. ம்.
இளம் கன்று பயமறியாதுங்கிற மாதிரி அந்த 5ல் இருக்கிற ராகு எக்ஸ்ட்ரீமாக யோசிக்க வச்சிரும். கொஞ்சம் அனுபவம் மிக்கிறவர்களுக்கு அந்த 5ல் இருக்கிற ராகு கிஃப்ட்டு.
ம்.
அனுபவமே இல்லாமல் பிரச்சனையே என்னன்னே தெரியாமல் வாழ்கிறவங்களுக்கு லேசாக கீறல் போட்டு
இல்லை, அதனால தான் குழந்தைகள் நான் முன்னாடியே கேட்டு வச்சுக்கிட்டேன். thulam rasi குழந்தைகளை பெற்றோர்கள் பார்த்துக்கணும்ல, அதனால தான் முன்னாடியே கேட்டு வச்சுட்டேங்க.
கவனமாக இருக்கணும். ஆனால் நல்ல பீரியடு, ஒரு புகழாக வாழ்க்கை இந்த பீரியடில் உங்களுக்கு உண்டு.
நிச்சயம். நிச்சயமா. துலா லக்னத்துக்காரர்களுக்கு எப்படிங்க இருக்க போகுது?
சிறப்பு சிறப்பு. ஏன்னா லக்னம்ங்கிறது அது ஒரு வேலையை வேற மாதிரி மாற்றி செய்யுது.
ம்.
ராசிக்கு ஒரு பலன் கொடுத்தா கூட அதே லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பாருங்க ஒரு மாற்றி செய்யுது. அப்போ என்ன செய்யும் அப்படின்னா, முதல்ல உங்களுக்கு பெயர், புகழ், அதிர்ஷ்டம், கௌரவம், முன்னேற்றம் கொடுத்துரும்.
ம். ம். ம்.
எனக்கெல்லாம் இதெல்லாம் இல்லை சாமி, நான் இழந்து நிற்கிறேன்னா இதெல்லாம் கிடைச்சிருக்கும்.
ம்.
அதே போல அதிர்ஷ்டத்தால சந்தோஷம் கிடைக்குமா, புகழ் கிடைச்சிருமா, மன அமைதி கிடைச்சிருமானா 100% கிடைக்கும்.
ம்.
இவங்க எழுதி வச்சுக்கோங்க, கும்பகோணத்துல ஒரு கோயில் விடாம சுத்துவாங்க இனிமேல்.
ம்.
கும்பகோணம்னு இல்லை, எங்க ஆன்மீக ஸ்தலம் இருந்தாலும் போக வச்சிரும்.
ம்.
பூஜைக்கு போனேன், பிரார்த்தனை பண்ணேன், விளக்கு போட்டேன், தீபம் போட்டேன்னு பூஜா ரூம் பக்கமே இப்போ நான் தலை வச்சு படுக்கல இந்த 1.5 வருஷமா அப்படின்னா இனி பூரா அங்கே தான் இருப்பாங்க.
ம். ம். ம்.
பஜனை, மந்திரம், பாட்டு, தியானம், தவம், யோகம், உணவு கட்டுப்பாடு, மன அமைதின்னு எதை எதை கூட்டிகிட்டு போயிடுவார் லக்னத்துக்கு.
ம். ம்.
அதே போல் கணவன் மனைவி டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தால் அந்யூன்யத்தை ஜாஸ்தி பண்ணும், பாசிட்டிவ் பண்ணி விட்டுரும்.
ம்.
குழந்தைகளால் மன வருத்தம் அடைஞ்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தைகளால் பேர் கிடைக்கும்,
ம். இப்போ குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி அதனால ஆ.
உடனே குழந்தை கிடைக்கும். ட்ரீட்மெண்ட் மூலியமாவோ இயற்கையாகவோ இறைவனின் ஆசீர்வாதத்தில் உடனே அந்த குழந்தை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கொடுக்கும்.
சூப்பர், சூப்பர்.
துலா லக்னத்துக்கு வெளிநாடு போகணும், வெளிநாட்டில் படிக்கணும், வெளிநாட்டில் வேலை செய்யணும், வெளிநாட்டில் வந்து பிஆர் கிடைக்கணும், கிரீன் கார்டு கிடைக்கணும், நான் ரொம்ப முயற்சி பண்ணுறேன்னா அதுக்கு பாசிட்டிவான காலம் ரொம்ப நல்லா இருக்கு.
ம். ம். நிச்சயமா.
புதிய தொழில் தொடங்குறது, தொழிலில் முன்னேற்றம் அடையிறது, உத்தியோகத்தில் முன்னேற்றம் அடைகிறது, சொத்துக்கள், பூர்வீக சொத்து, குழந்தை பிறப்பு, குழந்தைகளுக்கான வளர்ச்சி, அதிர்ஷ்டம், புகழ், கௌரவம், முன்னேற்றம். இதுக்கு மேலே என்னங்க நல்ல பலன் இருக்கு?
நிச்சயமா, நிச்சயமா.
துலா லக்னக்காரங்களுக்கு பாருங்க, ஒரு யோகம் பாருங்க.
ம்.
ராசிக்கே மேக்சிமம் யோகமாக தான் வேலை செய்யுது.
ம்.
லக்னமாக இருந்தால் டபுள் ஜாக்பாட் ஐயா.
டபுள் யோகம், டபுள் ஜாக்பாட்.
கண்டிப்பாக குழந்தைங்க ஏதாவது ஸ்போர்ட்ஸில் இருக்குது, ஏதோ ஒரு தனித்திறமையோடு இருந்தாங்கன்னா அவங்க இந்த தடவை அவார்டு வாங்குவாங்க,
ம். ம்.
போற்றப்படும், புகழப்படும்.
ம். நிச்சயம்.
இத்தனை இருக்குங்கய்யா.
ம்.
ரொம்ப ஒரு அதிர்ஷ்டத்துக்கான காலமாக சொல்லப்படுது. அதே போல் உங்களுக்கு அரசு பணியில் இருக்காங்க, அரசியல் இருக்காங்கன்னா அவங்களுக்கெல்லாம் கோல்டன் பீரியட் ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்.
ஆனால் நம்ம முதல்ல சொன்ன மாதிரி தான் அவங்களுடைய ஜனன ஜாதகம், தசாபுத்தி, அங்கே என்னென்ன கிரகம் இருக்குது, அதெல்லாம் ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணுதா அப்படிங்கிறதையும் நம்ம ஒரு பார்வை பார்த்துக்கிறது சேஃப்.
நிச்சயமா. நிச்சயமா. அந்த அரசாங்க வேலை எதிர்பார்த்து நிறைய பேர் இருப்பாங்க. நம்ம உறவுகளில் 2-3 பேர் கொஸ்டின் கேட்டுட்டே இருப்பாங்க.
சரி, துலா லக்னமாக இருந்தீங்கன்னா, துலா ராசியாக இருந்தால் கூட நீங்கள் மூவ் பண்ணிடுங்க.
இந்த துலா லக்னத்துக்காரர்களுக்கு அதற்கான ஆப்பர்ச்சுனிட்டி. ம்.
லக்னமாக இருந்தால் நீங்கள் நம்பிக்கையாக மூவ் பண்ணுங்க.
ம். ம்.
உங்களுக்கு ஒரு வளர்ச்சி, வெற்றி உண்டு, ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு உண்டு.
ம். நிச்சயமா.
நிறைய பேர் கெட்டு போய் ரொம்ப மன உளைச்சலோடு நான் இருக்கிறேன்னு யாராவது இருந்தீங்கன்னா அதெல்லாம் களங்கமெல்லாம் ஒழுங்காயிரும்.
ம்.
இந்த களங்கத்திலிருந்து நீங்கள் வெளியில் வருவீங்க, புரிஞ்சுக்குவாங்க.
அருமைங்க.
பாவம் அவன் செஞ்சிருக்க மாட்டான், ஏதோ நம்ம தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம் போல் இருக்குன்னு இனிமேல் புரிய ஆரம்பிக்கும். அந்த ராகு கேதுக்கு அவ்வளோ வலிமை, வல்லமை உண்டு.
நிச்சயமாங்க, நிச்சயமா. வயதானவர்கள் அவங்களுக்கு இந்த ராகு இது என்ன பண்ண போகுது?
கண்டிப்பாக வயதானவங்களுக்கு வீட்டில் நை நைன்ட்டே இருந்தாங்கன்னு வைங்க, இப்போ அதெல்லாம் சரியாயிரும்.
ம்.
நல்ல ட்ரீட்மெண்ட்டே கிடைக்கல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது உடம்பெல்லாம்னா நல்ல மருத்துவம் கிடைச்சி உடம்பு சரியாகும், பாசிட்டிவாக மாறும்.
ம்.
ஒரு புனித யாத்திரை, காசி, கயா, ராமேஸ்வரம், திருச்செந்தூர், திருப்பதிங்கிற மாதிரி புனித யாத்திரை போவீங்க.
ம்.
நிறைய புனித யாத்திரை, வீட்டில் ஹோமம் பண்ணுறது, வெளியில் தீர்த்த நீராடுறது, இப்படியெல்லாம் யாராவது விருப்பப்பட்டீங்கன்னா அதுக்கு நல்ல வாய்ப்பு.
நிச்சயம்.
வீட்டில் பர்மிஷன் கிடைக்காம இருக்குது, வயசாயிருச்சு, நீ போய் எங்கேயாவது விழுந்துட்டீங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு இப்போ அவங்களுக்கு குழந்தைகளுக்கு மனசு மாதிரி, சரி அண்ணன் குழந்தைய கூட வர்றாங்க, நீ கூட வேணா அனுப்பிச்சி வைக்கிறேன், பார்த்து போயிட்டு பார்த்து வாங்கன்னு பர்மிஷன் கிடைக்கும்.
ஆமாம். ம். ம். ம்.
ஒரு ரெக்கக்னைஸ் பண்ணுவாங்க.
நிச்சயமா.
அதுக்கான அற்புதமான காலங்கய்யா.
நிச்சயமா. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை நம்ம டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணியிருக்கோம். ஏன் நெஞ்சார்ந்த நன்றிகளையா சுகமே சொல்வேன்.
கண்டிப்பாங்க. வாழ்க வளர்க.